பருவத்திலிருந்து எனக்கு நல்ல ஒரு தோழி உண்டு. அவள் பெயர் கல்பனா. அவளும் நானும் மிகவும் பாசமாகவும் ஒற்றுமையாகவும் இருந்தோம். எங்களுக்குள் நடக்கும் அனைத்து விஷயங்களும் ஒருத்தருக்கு ஒருவர் பகிர்ந்து கொள்வோம். எங்கள் வீட்டில் நான், என் தம்பி, அப்பா, அம்மா அனைவரும் உள்ளனர். அடிக்கடி எங்கள் வீட்டுக்கு வருவாள். அவ்வாறு வரும்போது என் தம்பியிடம் பாடங்கள் படித்து கொடுப்பது, என் வீட்டு வேலைகள் செய்து கொடுப்பது, என் அம்மாவுக்கு உதவியாக இருப்பது, என் வீட்டில் அனைத்து வேலைகளும் செய்து கொடுப்பது என்று பல விஷயங்கள் செய்து கொடுப்பாள். நான் அதுபோல் அவர்கள் வீட்டிலும் பல வேலைகளை செய்து கொடுப்பேன். அதாவது அவள் வீட்டில் அப்பா, அம்மா, ஒரு அக்கா, தம்பி உள்ளனர். சமீபத்தில் என் தோழி கல்பனாவுக்கு திருமணம் முடிந்தது. அவர் கணவர் காவலராக பணிபுரிந்து வந்தார். இது காதல் திருமணம் தான். பக்கத்து தெருவில் இவர் வசித்து வந்தார். இருவரும் மிக நீண்ட காலங்களாக காதலித்து வந்தனர். இந்த விஷயம் எனக்கு தெரியும். இந்த விஷயம் வீட்டுக்கும் தெரிந்து திருமணம் முடிந்தது வைத்தனர் திருமணம் முடித்து வைத்தனர். இரு வீட்டுக்கும் பல பிரச்சனைகளையும் சமாளித்து என் தோழி திருமணம் நடத்தி முடித்தாள். அப்பொழுது சில நாட்களுக்கு பிறகு என் தோழி என்னிடம் அதிகமாக பேசுவதில்லை. எங்கள் வீட்டுக்கு வருவதில்லை. என் தம்பி, அக்கா வாங்க வீட்டுக்கு சொன்னாலும் வருவதில்லை. இது ஏன் என்று எனக்கு புரியவில்லை. ஒரு நாள் தான் அவளுடன் பேருந்து செல்லும் பொழுது, உனக்கு என்ன பிரச்சனை, ஏன் நீ இப்படி வாட்டமாக உள்ளாய் என்று கேட்டேன். அதற்கு அவள், இல்லை, அதெல்லாம் ஒன்றுமில்லை ஒன்றுமில்லை என்று புலம்பினாள். ஏன் என்னிடம் நீ சொல்ல மாட்டாயா என்று கேட்டேன். அப்படி ஒன்றும் இல்லை, உன்கிட்ட எப்படி சொல்றது, எனக்கு ஒன்றும் புரியல, அதை சொன்னேன். புரியலன்னா என்ன புரியல நீ சொல்கிற? ஏன் உன் கணவர் நீ சந்தேகமான வச்சிருக்க சந்தோஷமாக தானே வச்சிருக்கார், இல்லை அவர் அடிக்கிறாரா, என்ன செய்கிறார் என்று சொல் என்று கேட்டேன். அதற்கு அழுது கொண்டே அவள், இல்லை, அவர் பகல் வேலைக்கு போவதும் இரவு தூங்குவதும், இரவு வேலைக்கு போவதும் பகலில் உறங்குவதும் இப்படியே செய்து கொண்டிருக்கிறார். எனக்கு கொஞ்சம் கூட இந்த வாழ்க்கை பிடிக்கவில்லை என்று புலம்பிக் கொண்டிருந்தாள். நான் இது சரியாகிவிடும், இதை மனதில் போட்டு குழப்பிக் கொள்ளாதே என்று நான் சில புத்திமதிகளை சொல்லி வைத்தேன். அவள் வீட்டுக்கு சென்றாள். சில சில நாட்களுக்கு பிறகு அவள் வேலை சம்பந்தமாக உள்ளூர் விஓ இடம் ஒரு சர்டிஃபிகேட் வாங்குவதற்காக என்னை அழைத்துச் சென்றார். அங்கு விஓவை தவிர அங்கு வேறு யாரும் இல்லை. அவரிடம் சர்டிஃபிகேட்டில் கையெழுத்து கேட்கும் பொழுது அவர் இங்கு இருக்கட்டும், நீங்கள் சென்று நாளை வாருங்கள் என்று சொல்லி நம்பரை கொடுத்தார். அந்த செல் நம்பர் வைத்துக்கொண்டு நாளை என்னிடம் தொடர்பு கொள்ளுங்கள், எப்பொழுது வாங்கி கொள்ளலாம் என்று சொன்னேன். இவ்வாறு எங்களிடம் சொன்னார். நாங்கள் இருவரும் சரி என்று கிளம்பினோம். அந்த இடத்தை விட்டு கிளம்பியவுடன் ஒரு மணி நேரத்திலே அந்த நம்பரில் ஒரு ஃபோன் வந்தது.
சர்டிபிகேட் யாருக்கு அம்மா வேண்டும் என்று கேட்டார். எனக்கு தான் என்று சொன்னேன். உடனே உன் பெயர் என்ன என்று கேட்டார். நான் கல்பனா என் பெயர், என் வயது இருபத்தொன்று என்று சொன்னேன். சரி, உனக்கு திருமணம் ஆகிவிட்டதா என்று கேட்டார். ஆமாம், எனக்கு ஆகிவிட்டது என்று சொன்னேன். உடனே உன் கணவர் என்ன பணிபுரிகிறார் என்று கேட்டார். உடனே நானும் காவல் நிலையத்தில் பணிபுரிகிறார் என்று சொன்னேன். அதற்கு அவர் உடனே என்ன காவல் அதிகாரியா? அப்படி என்றால் பகல் இரவாக வேலைக்கு போய் விடுவாரே, வீட்டில் நீ மட்டும்தான் இருப்பாயா என்று என்னிடம் சிரித்து கொண்டே கேட்டார். நானும் சிரித்து கொண்டே ஆமாம் ஆமாம், அதனால தான் எங்களுக்கு ஒன்றும் பிள்ளைகளே இல்லை என்று நானும் சொன்னேன். சரி சரி, நேரில் பேசிக்கொள்ளலாம் வாருங்கள், நான் கையெழுத்து போட்டு தருகிறேன், உங்களுக்கு தருகிறேன் என்று சொன்னார். நானும் ஆர்வத்துடன் சென்று அந்த விண்ணப்பத்தை வாங்குவதற்கு சென்றவுடன் அவர் சொன்னது போல் கையெழுத்து போட்டு கொடுத்தார். நான் எவ்வளவு பணம் வேண்டும் என்று உடனே கேட்டேன். பணம் மட்டும்தான் கொடுப்பாயா என்று என்னை கேட்டார். நான் உடனே பணம் மட்டும்தானே, என்ன பென்சில் பேனா ரப்பர் ஏதாவது வேண்டுமா என்று நான் சிரித்து கொண்டே கேட்டேன். அதற்கு அவர் அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், உன் வீடு எங்கே இருக்கு சொல்லு, நான் அங்கு வருகிறேன் என்று சொன்னார். நான் உடனே நீங்கள் ஏன் வீட்டுக்கு வர்றீங்க என்று கேட்டேன். உடனே அவர் கோவப்படாதே கோவப்படாதே, உனக்கு நான் வீடு கட்டித் தருகிறேன். என் பணத்தில் அல்ல, அரசாங்க வீடு. உனக்கு இருக்கிறதா இல்லையா என்று பார்த்து நான் உனக்கு அந்த உதவியை செய்வதற்காக வேண்டிதான் நான் வருகிறேன் என்று சொன்னேன் என்று சொன்னார். நானும் அவ்வளவுதானே என்று சொன்னேன். சரி வாருங்கள் என்று நானும் சொன்னேன். அவர் வரும்போது கையில் பழங்கள், பூ என்று ஏகப்பட்ட பொருட்களை வாங்கி வந்தார். நான் உடனே என்ன இதெல்லாம் வாங்கி வர்றீங்க, விருந்தாளியாக வருகிறீர்களா என்று நான் கேட்டேன். உடனே அவர் சரி சரி இருக்கட்டும், இது எங்க ஓரமாக வைத்துவிட்டு அந்த ஃபேன் சுவிட்சை போடு என்று சொல்லி சேரை எடுத்து போட்டு அமர்ந்தார். சரி சொல்லுங்க சார், உங்களுக்கு என்ன வேண்டும் சொல்லுங்கள், வீட்டை பார்த்து விட்டீர்களா என்று கேட்டேன். இல்லை இல்லை, இப்பொழுது தான் சரியாக பார்த்து கொண்டிருக்கிறேன், நகருங்கள் உள்ளே செல்கிறேன் என்று வீட்டில் பின்பக்கம் அனைத்து பக்கம் சென்ற வீட்டில் வேறு யாரும் இல்லையா என்று கேட்டார். நானும் வீட்டிலே யாரும் இல்லை, எல்லாம் வெளியில் போய் இருக்கிறார்கள் என்று சொன்னேன். என் கணவரும் பணிக்கு போய்விட்டார், அவர் இரவுதான் வருவார் என்று சொன்னேன். சரி, நான் உனக்கு உதவி செய்கிறேன், வீடு கட்டுவதற்கு உன்னிடம் பணம் இருப்பு உள்ளதா என்று கேட்டார். நான் அதெல்லாம் ஒன்றும் இல்லை, வீடும் கட்டும் வசதியும் என்னிடம் இல்லை, இப்போது இல்லை, பிறகு பார்த்து கொள்ளலாம் என்று நான் சொல்ல உடனே அவர் பிறகு இப்பொழுது நான் உனக்கு உதவி செய்கிறேன், எது வேண்டுமானாலும் உங்களுக்கு நான் செய்து கொடுக்கிறேன், நீ வேற அடிக்கடி சொல்கிறாய், என் கணவர் இங்கு இல்லை, இரவு பகலாக அங்கே இருக்கிறார் என்று சொன்னாய். உனக்கும் ஆசைகள் இருக்கத்தானே செய்யும். நான் உனக்கு ஆசையை நிறைவேற்றி வைக்கிறேன் என்று சொன்னார். என்ன சொல்கிறீர்கள்? இது என் கணவருக்கு தெரிந்தால் என்ன ஆகும் என்று தெரியுமா? முதலில் எழுந்திருங்கள் என்று நான் கோபமாக கத்தினேன். நீ ஒன்றும் கவலைப்படாதே, நான் யாரிடமும் சொல்ல மாட்டேன் என்று சொல்லி என்னை இறுக்கி அணைத்து கொண்டார். என்னால் தவிர்க்க முடியவில்லை. ஏனென்றால் என் கணவர் இவ்வாறு செய்வதில்லை. ஒரு நாள் கூட என் கணவர் ஞாபகம் வந்துவிட்டது. இவர் அதிகாரி என்பதை மறந்து என் கணவர் என்று நினைத்து அவரிடம் உல்லாசமாக இருந்தேன். அது எனக்கு மிகவும் பிடித்திருந்தது. இது தொடர்கதையாக இருந்தது. இது என் கணவருக்கு தெரிய ஆரம்பித்திருந்தாலும் கூட என் கணவர் இது பெரிதாக நினைத்து கொள்வதில்லை. ஏனென்று எனக்கு புரியவில்லை. என் தோழிக்கு இந்த விஷயம் தெரிய ஆரம்பித்தது. உடனே அவள், இதெல்லாம் சரியில்லை, உன் கேரக்டர் மிக மோசமாக போகிறது, உன் போக்கை மாற்றிக்கொள் என்று என்னை எச்சரித்தாள். எனக்கு அது பெரியதாக தெரியவில்லை. ஊரில் நடக்காத விஷயங்களை நான் ஒன்றும் செய்யவில்லை என்று அவளிடம் நான் சண்டை போட்டேன். எப்படியாவது போ என்று என் தோழி என்னிடம் கோபித்து கொண்டாள். நான் அதை பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை. என் கணவருக்கு பைக் மற்றும் ஸ்கூட்டி அனைத்தும் வாங்கி கொடுத்தார் புதிதாகவே. என் கணவர் இதை பற்றி கேட்காதது எனக்கு வியப்பாகவும் ஆச்சரியமாகவும் இருந்தது. இதை பற்றியும் நான் அவரிடம் எதுவும் சொல்லவில்லை. எனக்கு பெண் குழந்தை ஒன்று பிறந்தது. அந்த பெண் குழந்தை நானும் என் கணவரும் தங்கள் பிள்ளை போல் வளர்த்து வந்தோம். என் கணவர் என் பிள்ளைக்கு வாங்கி கொடுக்கும் விளையாட்டு பொருள்களை ஆடைகளை விட அந்த விவோ வாங்கி கொடுத்த பொருட்களே அதிகம். ஏனென்றால் அது அவர் குழந்தை அல்லவா? பல நாட்கள் விவோ எனக்கு தொலைபேசியில் கூப்பிடவில்லை, என்னை பார்க்கவில்லை. எனக்கு மிகவும் சோகமாக இருந்தது. உடனே அவருக்கு தொலைபேசியில் ஏன் வரவில்லை என்று சண்டை போட்டேன். அவர் போனை துண்டித்து விட்டார். நான் விடவில்லை. அங்கு உள்ள அலுவலகத்தில் சென்று அவரிடம் சண்டை பிடித்தேன். அவர் என் மனைவி என்னிடம் சண்டை போடுகிறாள், என் பிள்ளைகளை நானும் சண்டை போடுகிறது வழக்கமாகிவிட்டது, உன் தொடர்பு நான் விட்டு விடுகிறேன் என்று சொன்னேன். அதற்கு உடனே நான் ஏன் இத்தனை நாட்களாக உனக்கு தெரியாதா என்று நான் கேட்டேன். அவர் உடனே அனைத்தையும் முடித்து கொள்கிறேன் என்று சொன்னார். அப்படித்தானே, சரி நான் பார்த்து கொள்கிறேன் என் வாழ்க்கையை என்று நானும் அழுது கொண்டே என் வீட்டுக்கு நோக்கி சென்றேன். சரி, இதுதான் என் வாழ்க்கை என்று நினைத்து வீட்டுக்கு அழுது கொண்டே வந்தேன். அப்பொழுது என் தோழி பக்கத்தில் வந்தாள். வந்தவுடன் என்னை பார்க்காமல் போய்க் கொண்டிருந்தாள். நான் உடனே அவள் பெயரை சொல்லி சுபா என்று கூப்பிட்டேன். அப்போதுதான் இந்த சுபா உனக்கு தெரிகிறதா என்று அவள் கேட்டாள் கோபமாக. கோபம் கொள்ளாதே, நீ ஆரம்பத்தில் சொன்னாய், நான் தான் கேட்கவில்லை. என் வாழ்க்கை தலைகீழாக போய்விட்டது என்று புலம்பினேன். உடனே என் தோழி, ஒன்றும் கவலைப்படாதே, முடிந்தது முடிந்ததாக இருக்கட்டும், உன் வாழ்க்கை இனியாவது நல்லபடியாக ஆரம்பித்து விடும் என்று சொன்னாள். நானும் சரி என்று சொன்னேன். சில நாட்களுக்கு பிறகு எங்கள் ஊரில் அம்மன் திருவிழா ஒன்று வந்தது. அந்த விழாவில் என் தோழி சொன்னாள், நீ அந்த கோவிலுக்கு காவடி எடுத்து செல், உன் பாவங்கள் அனைத்தும் போய்விடும், இனி நீ இந்த பாவங்கள் செய்யாதே என்று சொன்னாள். நானும் சரி என்று சொல்லி பால் காவடி எடுத்து ஆடினேன் வீதிகள் முழுவதும். ஆனால் வீதியில் உள்ள அனைவர்களும் என்னை ஒரு கேவலமாக பார்த்தார்கள். ஏனென்றால் ஊரில் இப்படிப்பட்ட பெண்களும் சாமி வேஷம் போட்டு ஆடுகிறார்கள், இவர்களுக்கு தண்டனை கொடுக்காத அந்த அம்மன் என்று என் காது படகாகவே பேசினார்கள். நான் அழுது கொண்டே இது எல்லாம் கொஞ்ச காலம்தான் மாறிவிடும் என்று இந்த பால் காவடி எப்படியாவது எடுத்து முடித்துவிட வேண்டும் என்று நான் நல்லபடியாகவும் முடித்துவிட்டேன். முடித்தவுடன் மறுநாள் என் பிள்ளையை வீட்டில் விட்டுவிட்டு நானும் என் கணவரும் விவோ வாங்கி கொடுத்த பைக் எடுத்துக்கொண்டு பக்கத்தில் இருந்த ஊருக்கு சென்றோம். செல்லும் பொழுது என் கணவர் மிக மகிழ்ச்சியாக பைக்கில் மிக வேகமாக சென்றார். நான் ஏன் இவ்வளவு வேகமாக சென்றீர்கள் என்று கேட்டேன். உடனே அவர், இல்லை இல்லை, என் வாழ்க்கை மாறிவிட்டது, நீனும் மாறிவிட்டாய், என் வாழ்க்கையும் மாறிப்போகிறது, நீ வா, நான் பார்த்து கொள்கிறேன் என்று மிக வேகமாக சென்றார். வேகம் அதிகமாக அதிகமாக எனக்குள் பயம் வந்தது. நாங்கள் சென்று கொண்டிருக்கும் பொழுது எதிர்க்கே வந்த மணல் ராலியின் மீது மோதிவிட்டது. என்ன நடந்தது என்று எங்கள் இருவருக்கும் தெரியவில்லை. ரோட்டில் விழுந்து விட்டோம். என் பேக்கில் வீட்டு நம்பர் இருப்பதை விட என் தோழி சுபா நம்பர் தான் என்னிடம் இருந்தது. நம்பரை கொண்டு உடனடியாக மருத்துவமனையில் கொண்டு சென்றவுடன் அந்த நம்பரை தொடர்பு கொண்டு, சுபா நீங்கள் யார் என்று கேட்டார்கள். மருத்துவமனையில் நான் அவள் தோழி தான் என்று சொன்னார் என்று சொன்னேன். உன் தோழி உன் கணவர் அவர் கணவர் பைக்கில் மிக வேகமாக வந்து விபத்து ஆகிவிட்டது, மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டுள்ளது, உயிர் போய்விட்டது. நீங்கள் வீட்டில் சொல்லி பெற்றோர்களை அழைத்து உடனே வாருங்கள், உடலை வாங்கிச் செல்லுங்கள் என்று சொன்னார்கள். நான் உடனே அழுது கொண்டு வீட்டில் தகவலை கொடுத்தேன். பக்கத்து வீட்டில் தெரிவித்தேன். உடனே நாங்கள் ஒரு வேனை வாடகைக்கு எடுத்து கிளம்பினோம். இப்பொழுது வேனில் வந்தவர்கள் முணுமுணுத்து கொண்டார்கள். என்னவென்றால், பார்த்தாயா அந்த அம்மன் சரியான அடி கொடுத்து விட்டாள். இதுதான் சரியான முடிவு. இதை பார்த்த மற்ற பெண்களும் திருந்த வேண்டும். இப்படிப்பட்ட பெண்களுக்கு இதுதான் கதி பார்த்தாயா என்று பேசிக்கொண்டிருந்தனர். நான் உடனே திரும்பி பார்த்தேன். பேச்சை அதோடு நிறுத்தி கொண்டனர். மருத்துவமனை வந்தவுடன் நாங்கள் இறங்கி வேகமாக ஓடினோம். அப்பொழுது பார்த்தபோது அவள் கணவருக்கு தலையில் அடிபட்டு இருந்தது. இவரை காப்பாற்றி விடலாம் என்று மருத்துவர் சொன்னார். என் தோழி என்ன ஆயிற்று என்று கேட்டேன். அவள் கால் முறிந்து விட்டது. காலை ஆபரேஷன் செய்தால்தான் இவள் நடக்க முடியும் என்று சொன்னார்கள். எனக்கு உயிர் வந்தது. பரவாயில்லை, உயிர் பிழைத்து விட்டாள். இவள் எப்படியாவது பிழைத்து கொள்வாள் என்று நான் கடவுளிடம் வேண்டிக் கொண்டிருந்தேன். அவ்வாறே நடந்தது. கால்கள் ஆபரேஷன் முடிந்த பின்பு வீட்டுக்கு அழைத்து வந்தோம். அழைத்து வந்தவுடன் அவளுடன் பக்கத்தில் இருந்து நான் பார்த்து கொண்டேன். பிறகு படிப்படியாக அவள் கால்கள் சரியாகிவிட்டது. மறுபடும் மறு வருடம் வந்தது. கோயிலில் திருவிழா. அதில் நான் காவடி எடுக்கிறேன் என்று வம்படியாக என்னிடம் கூறினாள். நான் உடனே அதையெல்லாம் வேண்டாம், நீ கோயிலுக்கு மட்டும் வா, பிறகு பார்த்து கொள்ளலாம் என்று நான் சொன்னேன். உடனே அவளும் சரி, நீ சொன்னால் சரியாகத்தான் இருக்கும் என்று அவளும் சொன்னாள். நான் நாங்கள் இருவரும் என் குழந்தை என் கணவர் மூவரும் கோயிலுக்கு சென்றோம். சென்றவுடன் கோயிலில் சாமியை கும்பிட்டு விட்டு விபூதி வாங்கி கொண்டு என்னை பார்ப்பவர்களிடம், அம்மன் மிகவும் சக்தி வாய்ந்தவள். எனக்கு தண்டனை கொடுத்து என்னையும் திருத்தி விட்டாள் என்று அனைவரிடமும் சொல்லி என் வேண்டுதலை முடித்து கொண்டேன். முடித்தவுடன் வீட்டுக்கு வந்து அனைத்து பிரச்சனையும் ஒதுக்கிவிட்டு எங்கள் வாழ்க்கையை எளிதாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். என் கதையை படித்த அனைவருக்கும் நன்றி. மீண்டும் நல்ல கதையில் சந்திப்போம். வணக்கம்.